வணக்கம். பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயிலுடைய சதுர்த்தி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையார்பட்டி பிஎன்கே ட்ரஸ்டுடைய 100ஆம் ஆண்டு விழாவும் இணைந்து இந்த ஆண்டு வெகு சிறப்பாக நடக்குது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நடப்பு காரியஸ்தர்களாகிய காரைக்குடி ராவணமான மெய்யப்ப செட்டியார், பூலாங்குறிச்சி சூனாப்பானா முத்துராமன் செட்டியார் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் பற்றி மக்களுக்கு ஒரு அறிவிப்பை தருகின்றார்கள். அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
மெய்யன்பர்களே, வரலாற்று புகழ்மிக்க அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயிலின் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் 11 மணி அளவிலே கொடியேற்றம் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து 10 நாட்கள் திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த திருவிழாவின் சிறப்பம்சமாக வருடத்தில் ஒரு நாள் கற்பக விநாயகருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் சாத்தப்படும். அன்று காலை திருத்தேரோட்டம் நடைபெறும். காலையும் மாலையும் தொடர்ந்து 10 நாட்களும் சாமி எழுந்தருளை பண்ணி திருவீதி விழா வரும். பக்தர்களுக்கு தங்குவதற்கு ஏற்பாடுகளும் உணவு, தண்ணீர், குடிநீர், சுகாதாரம், மருத்துவம் போன்ற சகல வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த மாலையில் கண்டுகளிக்க பரதநாட்டியம், இசை நிகழ்ச்சி, வழக்காடு மன்றம், பட்டிமன்றம், கவியரங்கம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பக்தர்கள் அனைவரும் விநாயகர் பெருமானின் திருவருளை பெற வந்து தங்கியிருந்து மகிழ்வாக நிறைவாக நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று கொடியேற்றத்துடன் விழா துவங்குகிறது. இது எங்கள் ட்ரஸ்ட்டுடைய 100வது ஆண்டு விழா. இதை நாங்கள் சிறப்பாக கொண்டாட விரும்புகிறோம். அதற்கு தேவையான ஏற்பாடுகள், பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தையும் முடிந்தவரை செய்திருக்கிறோம். குடிநீர் வசதி, பாதுகாப்பு வசதி மற்றும் வெளியூரிலிருந்து வருவதற்கு தேவையான பஸ்ஸு, சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. உங்களுக்கு இது போக மாலை நேரங்களில் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாட்டியம், பரதநாட்டியம், மற்ற இசைகளும் இருக்கிறது. 6ஆம் தேதி அன்னைக்கு திருத்தேர், காலையில் திருத்தேரும் மாலையில் சந்தனக்காப்பு அலங்காரம் இருக்கும். இது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் சந்தனக்காப்பு அலங்காரம் இருக்கும். இந்த நாளில் வந்து பிள்ளையாரை தரிசித்து நீங்கள் நல்ல அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு எங்களுக்கும் நீங்கள் நல்ல கோஆப்ரேட் பண்ணுமாறு, ஒத்துழைப்பு தருமாறு பொதுமக்களை மிகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அந்த டிராஃபிக்.
இங்கே வந்து இந்த ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு மற்ற எல்டர்லி பர்சனுக்கெலாம் வந்து செப்பரேட் க்யூ லைன் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். வந்து வீல் சேர் அசிஸ்டன்ஸ்க்கு போட்டிருக்கோம். வந்து அன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக இருந்தாலும் வந்து வீல் சேர் அசிஸ்டன்ஸுக்கு வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக் நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ணால் கேட்டாங்கன்னா நாங்கள் அதில் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அது போக காவல்துறை வந்து சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. சிசிடிவி கவரேஜ் கம்ப்ளீட்டாக கோயில் முன்புறமும் கோயிலுக்கு உள்ளேயும் வந்து இப்போ புதுசாக போட்டு எல்லாம் வந்து பக்தர்கள் சேஃப்டிக்காண்டி எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ பக்தர்கள் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்து தரிசனம் பண்ணி கற்பக விநாயகர் அருள் பெற வேண்டுகிறோம். பார்க்கிங் வந்து நாங்கள் 2 வீலருக்கு 4 வீலருக்கு தனியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அன்றைக்கி பார்க்கிங் வந்து எல்லாமே ஒன்வே ஆக்கிட்டோம். ஸோ அதனால் அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் பக்தர்கள் வந்து சிறப்பான ஒத்துழைப்பு தர வேண்டுகிறோம்.
கற்பக விநாயகப் பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. 10 நாட்கள் காலையும் மாலையும் சுவாமி திருவீதி உலா வாகனங்களிலும் திருத்தேரிலும் வெள்ளி ரதத்திலும் மற்றும் பல்லக்கு முதலிய எல்லாவற்றிலுமே அந்த குறித்த நேரங்களில் குறித்த வாகனங்கள் குறித்த நாட்களில் அழைப்பிதழில் கண்ட வண்ணம் சுவாமி புறப்பாடுகள் நடைபெற இருக்கிறது. திருக்கோயில் நிர்வாகம், நகரத்தார் பெருமக்கள் எல்லா வசதிகளையும் சிறப்பாக செய்துள்ளார்கள். ஆண்டுதோறும் நடப்பது போல தேரன்று மாலை சந்தன காப்பு அலங்காரம், அதைத் தொடர்ந்து மறுநாள் சுவாமி தீர்த்தவாரி, திருக்குளத்தில் தீர்த்தவாரி, அன்று இரவு பஞ்சமூர்த்தி திருவீதி உலா எல்லாம் நடைபெற இருக்கிறது. வேத பாராயணம் பல்வேறு இடங்களிலிருந்து வேத விற்பனர்களும் திருமுறை வாணர்களும் வந்து 10 நாளும் கலந்து கொள்கிறார்கள். அதே போல் கலை நிகழ்ச்சிகளும் நல்ல பல்வேறு கலை ஆர்வமுள்ளவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். பக்த கோடி பெருமக்கள் வந்திருந்து விநாயகப் பெருமானை தரிசித்து விழாவையும் கண்டு களித்து அந்த அருள் பெறும்படி நகரத்தார்கள் சார்பாக அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆலும் அடிபரவ அங்கமும் வேதமும் ஓதுநாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதீதவள் மாடவீதி மருகலிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வ மல்க செங்கையலார் புனல் செல்வ மல்க சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதி சரம் காமுறவே. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தனர் நாளும் அடிபரவ மங்குள் மதீதவள் மாட வீதி மருகலிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கரி ஏந்தியாடும் கணபதி சரம் காமுறவே.
கங்குள் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதி சரம் காமுறவே. சிவா திருச்சிற்றம்பலம். பாலசுந்தர், கற்பக விநாயகர் திருக்கோயில், ஓதுவாமூர்த்தி.
இந்த விநாயகர் சதுர்த்தி இது வந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பான வருஷம். ஏன்னா இந்த PKNK trust ஆரம்பித்து 100 ஆண்டுகளுக்கு முடிவடைந்த நிலையில் இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை நாங்கள் நடத்துகிறோம். இதில் விநாயகர் சதுர்த்தி இது வந்து 10 நாள் நடக்கும். இன்றைக்கு முக்கியமான நாள், இன்று தான் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கிறது. இதில் ஆரம்பித்து தொடர்ந்து 10 நாட்களுக்கு மிக சிறப்பாக விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் நடைபெறும். இந்த 10 நாள் ஒவ்வொரு வாகனத்தில் வந்து விநாயகர் பெருமாள் உணா வருவார். முதலில் ஆரம்பிப்பது வந்து மூஷிக வாகனம், அவருக்கு ரொம்ப பிடித்த வாகனம் மூஷிக வாகனத்துடன் ஆரம்பிக்கிறார். இரண்டாம் நாள் வந்து சிம்ம வாகனத்தில் வருகிறார். மூன்றாவது நாள் வந்து பூத வாகனத்தில் வருகிறார். நான்காவது நாள் கமல வாகனம், ஐந்தாவது நாள் ரிஷப வாகனம், ஆறாவது நாள் வந்து மயில் வாகனம், ஏழாவது நாள் வந்து குதிரை வாகனம், எட்டாவது நாள் வந்து கஜ வாகனம். அதுக்கப்புறம் பஞ்சமூர்த்தி திருவிழா நடக்கும். இத்தனை திருவிழாக்களையும் முடித்து இதுக்கு அப்புறம் வருடத்தில் ஒரே ஒரு முறை சந்தன காப்பு என்பது அந்த மாலை 4:30 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை மட்டுமே இருக்கும். இந்த விநாயகரை நீங்கள் சந்தன காப்பில் பார்க்கணும்னா அன்னைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் வெள்ளி அங்கியில் பார்த்துருப்பீங்க, தங்க அங்கியில் பார்த்துருப்பீங்க. ஆனால் சந்தன காப்பு இது பண்ணுறது 6ஆம் தேதி, செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை 4:30 இரவு 10 மணி வரை மட்டுமே இருக்கும். அன்றைக்கு மட்டும்தான் இந்த அரிய காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு பிறகு உங்களுக்கே தெரியும், விநாயகர் பெருமானுக்கு முக்கியமான நாள் விநாயகர் சதுர்த்தி. அன்றைக்கு தான் இவருக்கு பர்த்டேன்னு சொல்லலாம், சிம்பிளாக சொல்லணும்னா. அந்த இது வந்து பூர்த்தி அடையுது. அன்னைக்கு வந்து 10 நாள் சதுர்த்தி விரதத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. இங்கே தீர்த்தவாரி முடிஞ்சதுக்கப்புறம் சதுர்த்தி விரதம் வந்து பூர்த்தி பண்ணி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் எல்லாம் வழங்கப்படும். இதுதான் இந்த 10 நாள் திருவிழாவுடைய சிறப்பு. எல்லாரும் நல்லா இருந்து சாமியை சேவிச்சுட்டு ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு போகணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி. என்னுடைய பேர் சுப்பிரமணியன், பூலாங்குறிச்சி முத்துராமன் அவர்களின் மகன்.
மெய்யன்பர்களே, வரலாற்று புகழ்மிக்க உலக புகழ்பெற்ற நம்முடைய கற்பக விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோவில் 1500 வருடம் பழமையானது. தென்பாண்டி நாட்டில் உள்ள குடவரை கோவிலில் முக்கியமானது. இங்கே கற்பக விநாயகர் சுயம்புவாக எழுந்திருக்கிறார். வலது கையில் சிவலிங்கத்தை கை வைத்திருக்கிறார். இடது கையில் திருப்தி பாவனையில் வயிற்றில் கை வைத்திருக்கிறார். எந்தவித அலங்காரமும் இல்லாமல் இயல்பாக இருப்பது ஒரு சிறப்பு. உள்ளே அவரை வலப்புற சிவனை நோக்கி தவம் செய்தவர் அமர்ந்திருக்கிறார். கஜமுகாசுரன் என்ற அசுரனை இங்கே வதம் செய்வதற்கு விநாயகர் சிவனை வணங்கி ஆசி பெற்று வதம் செய்ததாக வரலாறு.
அந்த நிகழ்ச்சியின் சாராம்சமாக திருவிழாவின் போது கஜமுகாசுர சம்ஹாரம் நடைபெறும். முருகன் சூரபத்மனை வதம் செய்தது போல விநாயகர் கஜமுகாசுரனை வதம் செய்கிறார். அதை அடுத்து சாந்தி செய்வதற்காக சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து திருத்தேர் விழாலாம் நடைபெறும். 10 நாட்களும் மிகச்சிறப்பாக நடைபெறும் நிகழ்ச்சி இது. காலையும் மாலையும் திருவீதி உலா உண்டு. எனவே அருமையான இந்த விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரியா கண்ணபர்?